அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேருந்து பொதுத்தமிழ்லேருந்து முக்கியமான ஒரு 30 வினாக்கள் பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு group 2, group 4, VAO, TET, Madras high court, GD, forest officer இதே போல் எல்லா எக்ஸாமுக்கும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் நான் பாருங்கள், தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யார்? தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யார்? இதற்கான விடையை பாருங்க, ஆப்ஷன் பி வே ராமலிங்கனார். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் வந்து வே ராமலிங்கனார். இரண்டாவது வினா, வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நாலடியார். வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் வந்து நாலடியார். மூன்றாவது வினா, தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 1981. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் வந்து 1981 நிறுவப்பட்டது. அடுத்த வினா, செல்வத்து பயனே ஈதல் என்று கூறும் நூல் எது? ஒரு முக்கியமான வினா, செல்வத்து பயனே ஈதல் என்று கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி புறநானூறு. செல்வத்து பயனே ஈதல் என்று கூறும் நூல் புறநானூறு. ஐந்தாவது வினா, இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜாதவ் பயங். இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர் யார்னா ஜாதவ் பயங். ஆறாவது வினா, இயேசு காவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இயேசு காவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான விடையை பாருங்க, ஆப்ஷன் ஏ கண்ணதாசன். இயேசு காவியம் என்ற நூலின் ஆசிரியர் கண்ணதாசன். அடுத்த வினா, கல்லணையின் நீளம் என்ன? கல்லணையின் நீளம் என்ன? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் சி 1080 அடிகள். கல்லணையின் நீளம் 1080 அடிகள். எட்டாவது வினா, ஒக்கி புயல் வீசியது என்று? ஒக்கி புயல் வீசியது என்று? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் ஏ 2016 ஜனவரி. ஒக்கி புயல் வீசியது வந்து 2016 ஜனவரி. ஒன்பதாவது வினா, தண்டமிழ் ஆசான் என அழைக்கப்படுபவர் யார்? தண்டமிழ் ஆசான் என அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் பி சீத்தலை சாத்தனார். தண்டமிழ் ஆசான் யாருன்னா சீத்தலை சாத்தனார்.
பத்தாவது வினா, திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தஞ்சை ஞானப்பிரகாசம். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யாருன்னா தஞ்சை ஞானப்பிரகாசம். 11வது வினா, கலை ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? கலை ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான விடையை பாருங்க. ஆப்ஷன் ஏ ந முத்துசாமி. கலை ஞாயிறு யாருன்னா ந முத்துசாமி. 12வது வினா, தேவதும்பி என்பது என்ன? தேவதும்பி என்பது என்ன? இதற்கான விடையை பாருங்க. ஆப்ஷன் ஏ உருமி. தேவதும்பினா உருமி. 13வது வினா, ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பெயர் என்ன? ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பெயர் என்ன? இதற்கான விடையை பாருங்க. Option C pepper. அடுத்த வினா, பெருமாள் திருமொழியில் எத்தனை பாடல்கள் உள்ளன? பெருமாள் திருமொழியில் எத்தனை பாடல்கள் உள்ளன? இதற்கான விடையை பாருங்க. ஆப்ஷன் டி 105 பாடல்கள். பெருமாள் திருமொழியில் 105 பாடல்கள் உள்ளன. 15வது வினா, துரைமாணிக்கம் என்பது இவரின் இயற்பெயர். துரைமாணிக்கம் என்பது இவரின் இயற்பெயர். இதற்கான சரியான விடையை பாருங்க. ஆப்ஷன் டி பெருஞ்சித்திரனார். துரைமாணிக்கம் என்பது பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர். 16வது வினா, பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் என்ன? பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திருத்தொண்டர் புராணம். பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். 17வது வினா, பரிதிமாற் கலைஞர் நடத்தி வந்த ஞானபோதினி என்னும் இதழை தொடங்கி வைத்தவர் யார்? பரிதிமாற் கலைஞர் நடத்தி வந்த ஞானபோதினி என்னும் இதழை தொடங்கி வைத்தவர் யார்? இதற்கான விடையை பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ மூசி பூர்ணலிங்கம். 18வது வினா, படி என்ற வேர்ச்சொல்லில் இருந்து வினையெச்சத்தை உருவாக்குக. படி என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினையெச்சத்தை உருவாக்குக. இதற்கான விடையை பாருங்க. ஆப்ஷன் ஏ படித்து. 19வது வினா, கல் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. கல் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கற்றல். 20வது வினா, கலிங்கத்து பரணி நூலில் அமைந்துள்ள தாளிசைகளின் எண்ணிக்கை யாது? கலிங்கத்து பரணி நூலில் அமைந்துள்ள தாளிசைகளின் எண்ணிக்கை யாது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 599 தாளிசைகள். கலிங்கத்து பரணி நூலில் அமைந்துள்ள தாளிசைகள் எண்ணிக்கை 599.
21வது வினா, எட்டு தொகை நூல்களில் நாடகப்பாங்கில் அமைந்துள்ள நூலினை தேர்ந்தெடுத்து எழுதுக. எட்டு தொகை நூல்களில் நாடகப்பாங்கில் அமைந்துள்ள நூலினை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி கலித்தொகை. எட்டு தொகை நூல்களில் நாடக பாங்கில் அமைந்துள்ள நூல் கலித்தொகை. 22வது வினா, 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இரு நூல்களை படைத்துள்ளார், அவர் யார்? 18 கீழ்கணக்கு நூலில் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் 2 நூலை படைச்சிருக்காரு, அவர் யாருன்னா இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கனி மேதாவியார். அடுத்த வினா, உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என்ற பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எது? உண்பது நாழி உடுப்பவை ரெண்டே என்ற பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி புறநானூறு. உண்பது நாழி உடுப்பவை ரெண்டே புறநானூற்று பாடல். 24வது வினா, மோசிகீரனார் உடல் சோர்வினால் முரசுக்கட்டிலில் உறங்கிய போது கவரி வீசிய மன்னன் யார்? மோசிகீரனார் உடல் சோர்வினால் முரசுக்கட்டிலில் உறங்கிய போது கவரி வீசிய மன்னன் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ சேரன் பெருஞ்சேரல் இரும்பொறை. 25வது வினா, கடிகை என்பதன் பொருள் என்ன? கடிகை என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அணிகலன். கடிகை என்பதன் பொருள் அணிகலன். 26வது வினா, வாரணம் பவ்வம் பறவை புணரி என்பது டேஸை குறிக்கும். வாரணம் பவ்வம் பறவை புணரி என்பது கடலை குறிக்கும். 27வது வினா, யாழ் கேட்டு மகிழ்ந்தாள் இவ்வாக்கியத்தில் யாழ் என்பது எது? யாழ் கேட்டு மகிழ்ந்தாள் இவ்வாக்கியத்தில் யாழ் என்பது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கருவியாகு பெயர். யாழ் கேட்டு மகிழ்ந்தால்ல யாழ் என்பது கருவியாகு பெயர். 28வது வினா, பெயரெச்சத்தை எடுத்து எழுதுக. பெயரெச்சத்தை எடுத்து எழுதுக. இதற்கான விடையை பாருங்க, ஆப்ஷன் சி வந்த. 29வது வினா, வள்ளலார் பதிப்பித்த நூல் எது? ஒரு முக்கியமான வினா, வள்ளலார் பதிப்பித்த நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சின்மய தீபிகை. வள்ளலார் பதிப்பித்த நூல் சின்மய தீபிகை. கடைசி வினா, அறிவுடையார் நட்பு எதனை போன்றது? அறிவுடையார் நட்பு எதனை போன்றது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வளர்பிறையை போன்றது. அறிவுடையார் நட்பு வளர்பிறையை போன்றது. நண்பர்களே, இனி நம்ம பொது தமிழ்லேருந்து முக்கியமான ஒரு 30 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.